நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா 25வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனம், கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக நாட்களாய் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களா? அநேக நாட்களாய் நான் நெருக்கத்தில் இருக்கிறேன், என் வாழ்க்கையிலே நிந்தையை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை. ஏன் இந்த வருடம் ஆரம்பித்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் கண்ணீரை வடித்து கொண்டிருக்கிறேன்? என்னுடைய கண்ணீருக்கு பதிலே இல்லை, என் கண்ணீர் என்றைக்கு களிப்பாக மாறும் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய முகத்திலிருந்து வருகிற கண்ணீரை ஆண்டவர் துடைக்க போகிறார். நிந்தையை ஆண்டவர் முற்றிலும் நீக்கிவிட போகிறார். கர்த்தரே இந்த வார்த்தையை சொல்லுகிற தகப்பனா இருக்கிறார். பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்க நிந்தையை மாற்றுவார். உங்க கண்ணீரை கர்த்தர் துடைப்பார். உங்களுக்கு இனிதான் ஒவ்வொரு நாட்களும் மகிழ்ச்சியின் நாட்களாய் மாறப்போகிறது. ஒவ்வொரு நாட்களும் ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்க புலம்பலை எல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க சுமந்த நிந்தைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்க போகிறார். நீங்கள் பட்ட எல்லா கஷ்டங்களும், நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா நெருக்கத்தையும் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களுடைய முகத்திலிருந்து அனுதினமும் கண்ணீர் வடிக்கிறீங்களே, ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் அறிகிற தகப்பன், நீங்க சிந்திய கண்ணீர் வீணாய் போகாதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு பதிலையும் ஆண்டவர் கொடுத்து உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? திருமண வாழ்க்கையை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? என் எதிர்காலம் என்னவாய் அமையும் என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறீங்களா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கிறது என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? எதை குறித்தும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க கண்ணீரை துடைக்க போகிறார். உங்க நிந்தையை மாற்றப் போகிறார். கர்த்தரே உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். ஒவ்வொரு நாட்களும் அதிசயமாய் நடங்கும்படி, ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் அற்புதமாய் கடக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். ஆண்டவர் நிச்சயம் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் முகத்திலிருந்து வருகிற கண்ணீரை துடைக்கிற தெய்வம், நிந்தையை இந்த பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடுகிற தகப்பன் நீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எத்தனை நாட்கள் நிந்தையை சுமந்து கொண்டிருக்கலாம், நிந்தையை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கலாம். உம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.